Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஆவிக்குரிய செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சரீரம். சரீரத்தை கொண்டு கர்த்தர் செய்த பெரிய காரியங்களை பற்றி உங்களுக்கு தெரியுமா?
இந்த சரீரம் எத்தன்மையுள்ளதாய் இருக்கிறது, எந்த தன்மையுள்ளதாய் மாற வேண்டும். இந்த சரீரத்தில் தான் நாம் இந்த பூமியில வாசம் பண்ண முடிகிறது. இந்த சரீரத்துக்கு ஒரு மீட்புக்காக நாம் காத்திருந்து தவிக்கிறோம். இந்த சரீரத்தில் தான் இயேசு இல்லாவிட்டால் நாம் தேவ சித்தத்தை செய்ய முடியும். இதோ ஒரு சரீரத்தை எனக்காக ஆயத்தம் பண்ணினீர், இதோ உம்முடைய சித்தம் செய்ய வருகிறேன். இந்த சரீரத்தில் தான் கர்த்தர் எல்லா காரியங்களையும் செய்கிறார். இந்த சரீரத்தை கொண்டு தான் நம்ம நன்மை செய்கிறோம், தீமை செய்கிறோம், கேட்கிறோம், செயல்படுறது எல்லாமே சரீரத்தில் அவனவன் செய்த கிரியைகளுக்கு தக்கதான பலன் தான் என்ன செய்து அவரோடு கூட வருகிறது, நன்மையோ தீமையோ. அப்ப இந்த சரீரம் வந்து இந்த அது ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனா நம்முடைய சரீரம் எப்படி இருக்கு, அது எப்படி இருக்கணும், இப்படி இருந்தா நம்ம ஜெயிக்க முடியுமா, எப்படி இருந்தா நம்ம வின் பண்ண முடியும், அதை நம்ம தெரிந்திருக்க வேண்டியது அவசியம். முதலாவது நான் நாலு காரியத்தை சொல்றேன். நம்முடைய சரீரத்தினுடைய நான்கு தோல்வியான அனுபவங்கள், நம்முடைய சரீரத்தில் தேவனுடைய நான்கு ஜெயமான செயல்கள். ஒன்று, ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சு நாற்பத்தி நாலுல இல்லாட்ட நாற்பத்தி ஆறுல பாருங்க.
ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும். ஜென்ம சரீரம் ஜென்ம சரீரமும் உண்டு, ஆவிக்குரிய சரீரமும் உண்டு. அந்தபடி முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மாவானான் என்று எழுதியிருக்கிறது.
போதும்.
பிந்தி
ஜென்ம சரீரம், ஆவிக்குரிய சரீரம், ரெண்டு காரியங்க இருக்கு. ஜென்ம சரீரம், இந்த ஜென்ம சரீரம்ங்கிறது ஜென்ம சுபாவம் எல்லாம் இதுக்குள்ளதான் இருக்கு. நம்ம எல்லாருக்குமே ஒரு ஜென்ம சரீரம் என்ன செய்யுது, எல்லாருக்கும் இருக்கு. பட் இது ஞானசானத்துல இந்த ஜென்ம சரீரம் என்ன செஞ்சிருக்கணும், மாறி இருக்கணும். இந்த ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், அதாவது விதைக்கப்படும்னா அடக்கம் பண்ணப்படும். ஆவிக்குரிய சரீரம் மட்டும்தான் என்ன செய்யும், எழுந்திருக்கும். அப்ப ஆவிக்குரிய சரீரமாய் இந்த உலகத்துல நம்முடைய சரீரம் மாற்றப்பட்டிருந்தாதான் எழுந்திருக்க முடியும். ஒன்று ஜென்ம சரீரம், அது மாறும்போது ஆவிக்குரிய சரீரமா மாறுது. நமக்குள்ள ஜென்ம சரீரம் இருக்கா? ஜென்ம சரீரத்துல நம்ம உட்கார்ந்து இருக்கிறோம். ஆனா ஜென்ம சுபாவம் இருக்கா? அப்படின்னா இந்த சரீரத்துல நம்ம ஞானசானம் எடுத்தோ பரிசுத்தாவியை பெற்றோ நம்ம இன்னும் ஜெயிக்கலன்னு அர்த்தம். இன்னும் அந்த ஜென்மத்துக்குரிய, அதாவது அந்த பழைய மனுஷன் ஜென்ம சுபாவம், மூதாதையருடைய சுபாவம், ஆதாமின் பாவம், ஏவாளின் பாவம், இல்லாவிட்டால் நம்முடைய சமுதாயத்தின் பழக்கம், இனத்தின் ஆவி, இவைகள் இருந்தா அதுக்கு பேர் என்னது? ஜென்ம சரீரம். இந்த ஜென்ம சரீரத்திலிருந்து நாம ஆவிக்குரிய சரீரமா நம்முடைய சரீரத்தை மாற்றணும். ஜென்ம சரீரம் முந்தினது. நாற்பத்தி ஆறாம் வசனத்துல ஜென்ம சரீரம் முந்தினது, ஆவிக்குரிய சரீரம் பிந்தினது. முந்தினது வந்து நமக்கு பிறக்கும் போது நமக்கு கிடைச்சது ஜென்ம சரீரம். அபிஷேகத்துல நமக்கு கிடைச்சது என்ன சரீரம்? ஆவிக்குரிய சரீரம். ஆவிக்குரிய சரீரம் இருக்கா? ஆவிக்குரிய சரீரத்துல சாவுக்கு எதுவான எதை குடித்தாலும் சேதப்படுத்தாது. எவ்வளவு வேலைப்படுத்தாலும் டயர்ட்னஸ் வராது. இரவெல்லாம் ஜெபிச்சாலும் பகலெல்லாம் விழித்திருந்து இயேசு தேவ சித்தத்தை செய்தார். ஏன்னா அவருக்கு இருந்த சரீரம் எப்படிப்பட்ட சரீரம்? ஒரு ஆவிக்குரிய சரீரம். அவர் பாட்டு போயிடுவார். பிரச்சனையா அந்த இடத்தை விட்டு மறைந்து போயிடுவார், கடந்து போய் விடுவார், கிராஸ் பண்ணிடுவார். அந்த ஆவிக்குரிய சரீரத்தை வச்சுதான் அவர் மகத்தான கிரியைகளை என்ன செஞ்சாரு? செய்ய முடிந்தது. நாற்பது நாள் பாஸ்டிங் போட்டார். அவருக்கு ஒரு வியாதியும் வரல, பலவீனம் வரல. ஆனா நம்ம இப்ப என்ன சொல்றோம் தெரியுமா? குடல் புண்ணு, இல்லாவிட்ட வயிற்று வலி, இல்லாவிட்ட பலவீனங்கள் வந்து அதுக்கு நம்ம அருமையான ஒரு பெருமையான ஒரு சாக்கு சொல்றோம். என்னது அது? நான் ஆரம்பத்துல இருந்து உபவாசம் போட்டேன்னா அது குடல்லாம் சுருங்கி போச்சா, அந்த வீக்னஸ் வந்துருச்சான். இயேசு கிறிஸ்து நாற்பது நாள் புசியாமலும் குடியாமலும் இருந்தாரு. குடலும் சுருங்கல, கையும் சுருங்கல, காலும் சுருங்கல, எல்லாம் கரெக்டா தான் இருந்துச்சு. காரணம், ஆவிக்குரிய சரீரமாய் அதை மாற்றியிருந்தார். ஜென்ம சுபாவம் அங்க வேலையே செய்யல. ஜென்மத்தினுடைய சுபாவத்தினுடைய ஜென்ம கிரியைகளே அங்க கிடையாது, சுத்தமா அழிஞ்சு போச்சு. ஏனென்றால் உருவாக்கப்படும் பொழுதே கர்த்தருடைய ஆவி உன்மேல் வருவார், உன்னில் உருவாக்கப்படுவது பரிசுத்தம் என்று எண்ணப்படும். ஆவிக்குரிய சரீரம் தான் அவருக்கு கிடைச்சிருந்துச்சு. சாயல் தான் இந்த உலக மனிதனுடைய சாயல். நமக்கு இன்னைக்கு ஜென்ம சரீரம் இருக்கா, ஆவிக்குரிய சரீரம் இருக்கா? ரெண்டாவது மரண சரீரம் இருக்கா, உயிர்ப்பிக்கப்பட்ட சரீரம் இருக்கா? ரோமர் ஏழு இருபத்தி நாலுல மரண சரீரம், ரோமர் எட்டு பதினொன்னுல உயிர்ப்பிக்கப்பட்ட சரீரம்.
நிர்பந்தமான மனுஷன் நான், இந்த மரண சரீரத்தினின்று யார் என்னை விடுதலையாக்குவார்? அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற தம்முடைய ஆவியினாலே சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களையும் உயிர்ப்பிப்பார்.
உயிர்ப்பிப்பார். சாவுக்கு எதுவான சரீரம் மரண சரீரம். இன்னைக்கு பாருங்க, அநேகருடைய சரீரத்துல மரணத்தின் போராட்டம் இருக்கு. வேதனை, வலிகள், காயங்கள், வியாதிகள், பயங்கரமான உபாதைகள். அதனால இந்த சரீரத்துக்கு பேர் என்னது? மரண சரீரம். ஆனா இத பரிசுத்தாவி வரும் பொழுது இந்த சாவுக்கு எதுவான சரீரத்தை என்ன செய்யறாரு? உயிர்ப்பிக்கிறார். ஒன்று ஜென்ம சுபாவம் உள்ள சரீரம், அத ஆவிக்குரியத சரீரமா மாத்துறார். அப்போ நம்ம வந்து ஒருத்தன் மூஞ்சில துப்பிட்டானா கூட பேசாம இருப்போம். ஏசாயால சொல்லியிருக்கு, என் முகத்தை நான் எப்படி மாறிட்டேன்?
உமிழ்நீர் கற்பாறை.
கற்பாறையை போல மாத்தி விட்டேன். ஏசாயா, என் முகத்தை எப்படி மாத்திட்டேன்? கற்பாறை. ஒருத்தன் வந்து அடிச்சா கூட பேசாம போவேன், சூடு சொரணை ஒண்ணுமே இருக்காது. ஏன்னா ஆனா ஜென்ம சுபாவமா இருந்தா எப்படி இருக்கும்? ஒருத்தன் திரும்பி பார்த்தாலே என்ன என்ன ஒரு மாதிரி பாக்குறீங்க, என்ன திரும்பி பாக்குறீங்க அப்படின்னு நமக்கு என்ன வந்துடும்? கோவம் வந்துடும். என்னடா ஒரு மாதிரி பார்த்துட்டு போற அப்படிமோ. ஏன்னா நமக்கு என்னது என்ன இருக்கு? என்ன புரியுதா இல்லையா? நான் மட்டும் கத்திட்டு கிடக்குறேனா? நமக்கு ஜென்ம சுபாவம் ஜென்ம சரீரம் இருந்தா ஒருத்தன் திரும்பி பார்த்தாலே நமக்கு டென்ஷன் ஆயிடும். ஆனா ஆவிக்குரிய சரீரம் இருக்கிறவனுக்கு இயேசுவை சிலுவையில போட்டு அடிச்சா கூட அவருக்கு என்ன இல்ல, ஒண்ணுமே இல்ல. ரைட்டு, பிதாவின் சித்தம், ரைட், ஓகே போன்னு சொல்லிட்டு அப்படி அனுபவம் இருக்கு. ரெண்டாவது அனுபவம் மரண சரீரம், சரியான வேதனை. உட்கார்ந்தா வேதனை, நின்றா வேதனை, உபவாசம் போட்டா வேதனை, ஒரு ஒரு மணி நேரம் பேசினா பிரச்சனை, ஆவியில நிறைஞ்சா கூட பலவீனங்கள். கொஞ்ச நேரம் ஆவி நிறைஞ்சிட்டா அப்படியே மயக்கம் மாதிரி வந்துடுது, முழங்கால நிக்க முடியல. ஏன்னா இந்த சரீரத்துல என்ன இருக்கு? மரணத்தின் போராட்டம், வேதனையின் போராட்டங்கள், உபாதைகள் இருக்கு. அதனால தான் இயேசு குறித்து சொல்லியிருக்கு, மரண மரண உபாதையின் கட்டை என்ன செய்தாராம். அந்த உயிர்த்தெழுதலை பத்தி அப்போஸ்தலர்ல இருக்கா? அவர் அவர் ரெண்டு இருபத்தி நாலு, அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி நாலு
தேவன் அவருடைய மரண உபாதைகளின் கட்டை அவிழ்த்து அவரை எழுப்பினார். அவர் மரண
பாத்தீங்களா? அவருடைய மரண உபாதைகளின் கட்டை அவிழ்த்தார். சரீரத்துல போராடுற இந்த மரணத்தின் கட்டை அவிழ்க்கணும், பலவீனத்தின் கட்டுகளை அவிழ்க்கணும். வியாதி, வேதனை, பயங்கர முள்ளு போல வேதனைப்படுற இந்த வேதனைகளை கட்டை அவிழ்த்தா சாவுக்கு எதுவான சரீரங்கள் எப்படி பட்டுரும்? எப்படி ஆயிரும்? உயிர்ப்பிக்கப்பட்டுரும். வேதனை இருக்காது. நான் ஒரு இடத்துல ஆக்சிடென்ட் ஆனேன், பயங்கரமான ஆக்சிடென்ட். வேதனை ஆக்சிடென்ட் ஆகி நான் அங்கிருந்து புறப்பட்டு வந்து வந்துட்டேன். எனக்கு தையல்லாம் போடணும் அப்படி இப்படின்ட்டாங்க. தையல் போட்டாதான் இவனுக்கு கிளியர் ஆகணும். தையல் எப்படி போடுறது? தாடையில எப்படி தையல் போடுறது? பெயின் கில்லர் போடணும், அதுக்கு ஏதாவது மருந்து யூஸ் பண்ணணும், பல பிரச்சனைகள். ஆனா ஆண்டவர் பாருங்க அதை ஒட்ட வச்சாரு. நான் ஒரு பதினஞ்சு நாள் படுக்கையில இருந்தேன். ஆனா ஆண்டவருடைய கிருபையில வேதனையே இல்லாம இருந்துச்சு. காயம் இருந்துச்சு, ஆனா என்ன கிடையாது, வேதனை இல்லை. அப்படி மாறிடுச்சு. நான் அதை யோசிச்சு ஃபீல் பண்ணேன், இவ்வளவு அடி வாங்கி இப்படி கிடக்குறோம், நாடி கட்டில போட்டு செத்து போன மாதிரி கிடக்குறோம், ஆனா வேதனை இல்லை, காயங்கள் இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் அப்படி மாத்தினார். இந்த மரண சரீரத்துல எது இறங்கணும்? சாவுக்கு எதுவான சரீரங்களை உயிர்ப்பிக்கிற வல்லமை. அப்படி வரும்பொழுதுதான் நம்முடைய விசுவாசிகள் ஃபெய்த்ல என்ன செய்யறான்? ஸ்டாண்ட் பண்றான். அந்த மரண சரீரத்திலிருந்து உயிர்ப்பிக்கிற வல்லமை வராத பட்சத்துல தான் விசுவாசி இந்த வேதனையை தாங்க முடியாம எங்க போறான்?
நான் சொல்ற வியூ உங்களுக்கு புரியுதா? மரண வேதனையை தாங்கக்கூடிய சக்தி, அந்த கிருபை, உன் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்குங்கிற அந்த பலன் வந்துட்டா பயங்கரமான வியாதியா இருக்கும், ஆனா வேதனை இருக்காது. நாம வாடு தாக்கு பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். எப்படி சகிக்கிறாங்க, கிருபை தான், ஸ்தோத்திரம் தான், அப்படியே போயிட்டே இருப்போம். ஆனா இந்த மரண சரீரம் மாறாம உயிர்ப்பிக்கிற வல்லமை இல்லாத பட்சத்துல தான் பயங்கர வேதனையாகி நம்ம ஆளுங்க தடுமாறுறாங்க. அது அவங்களுடைய குற்றம் அல்ல, அந்த உயிர்ப்பிக்கிற சக்திக்கு இடம் கொடுக்காதனால உள்ள குற்றம் தான். இன்னைக்கு இந்த கூட்டத்துல கர்த்தர் உன்னுடைய என்னுடைய ஜென்ம சரீரத்தை எடுக்கணும், அழிச்சிடணும், ஆவிக்குரிய சரீரம் நமக்கு தரணும். ஒன்று, அவங்க பாருங்க, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ, அவங்க பழைய ஏற்பாட்டு காலத்து பரிசுத்தவான்கள். அவங்களுக்கு அக்னிக்குள்ள போகும்போது வேகாத ஒரு சரீரம் இருந்துச்சா இல்லையா? அவங்களுடைய தலை பாகைகளோ தலை முடியோ நிசார்களோ கருகவில்லை. அக்னியின் மனம் அவர்கள் மேல வீசவில்லை. அக்னிக்குள்ள அப்படியே ஃப்ரீயா போயிட்டு இருக்கான். வாக்குத்தத்தம் அப்படியே நிறைவேறுது. நீ அக்னியில் கூட நடப்பாய், ஆனால் என்ன செய்யாது, அவைகள் உன்மேல் பற்றாது, நீ வேகாதிருப்பாய். சரீரம் மாறிடுச்சு. ஏன்னா மாம்சத்தில் வாசமா இருக்கிற மாம்சமா இருக்கிறவர்களோடு வாசம் பண்ணாத தேவன்களோடு. மூணாவது பாவ சரீரம், கொலோசியர் ரெண்டு இருபத்தி ஒன்னு இருபத்தி ஒன்னு தானே?
அல்லாமலும் நீங்கள் கிறிஸ்துவை பற்றும் விருத்த சேதனத்தினாலே மாம்சத்துக்குரிய பாவ சரீரத்தை களைந்து விட்டதினால் கையால் செய்ய
மாம்சத்துக்குரிய பாவ சரீரம்.
பாவ
நான் முதல்ல சொன்னேன் ஜென்ம சரீரம்னு. ஜென்ம சரீரம்னா அம்மா அப்பா மூதாதையர்கள் இனம் அப்படிப்பட்ட தன்மைகள். இந்த பாவ சரீரம்னா வளர்ந்த பிறகு பாவ அறிவு, பாவ பழக்க வழக்கங்கள், பாவ தொடர்புகள், நண்பர்கள், இப்படி அந்த சமுதாயம், கலாச்சாரம், இதுல சிக்கி அதுக்கு பேர் என்னது? கர்ம பாவம். அது ஜென்ம பாவம். இது என்னது? இது என்ன பாவம்? கர்ம பாவம். நம்முடைய செய் வினைகள், நாம் செய்கிற கிரியைகள். இந்த பாவ சரீரம். அதனாலதான் ஒரு சிலர்லாம் சில ஹேபிட்ல போய் சிக்கிறாங்க. அது பிறகு அவங்களால அந்த பழக்க வழக்கங்கள்ல இருந்து விடுதலை ஆகவே ஜென்ம சரீரத்துல அது கிடையாது. பிறந்த உடனே குடிச்சிட்டா இருக்கான், சாராயமா குடிச்சிட்டு இருக்கான், சிகரெட்டா குடிச்சிட்டு இருக்கான், விபச்சாரமா பண்ணிட்டு இருக்கான் பிறந்த உடனே குழந்தை இல்ல. இதெல்லாம் வருகிற காலங்கள்ல என்ன செய்யுது? உள்ள பழக்க வழக்கங்கள்ல கர்ம பாவம், நாம் செய்கிற தவறுகள். இந்த பாவ சரீரம் மாறணும். அதுக்கு இந்த சரீரத்தை நீ அப்படியே ஜீவ பலியாய் ஒப்புக்கணும். அப்ப இந்த சரீரம் பரிசுத்தமா மாறிடும். ரோமர் பனிரெண்டு ஒன்னு.
நாலு தீமையான சரீரம், நாலு நன்மையான சரீரத்தை தான் இப்ப நான் சொல்லிட்டு இருக்கேன். அதுல ஒன்னு ஜென்ம சரீரம், ரெண்டாவது மரண சரீரம், மூணாவது பாவ சரீரம். ஒன்று ஆவிக்குரிய சரீரம், ரெண்டாவது உயிர்ப்பிக்கப்பட்ட சரீரம், மூணாவது பரிசுத்தமாக்கப்பட்ட சரீரம். ரோமர் பன்னிரெண்டு ஒன்னு.
அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும்.
சரீரங்களை பரிசுத்தத்துக்கு மாத்தணும், ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கணும். இந்த ஒப்பு கொடுத்தல்ங்கிறது வந்தவொடனே அப்படியே கண்ணை மூடிட்டு முழங்கால் போட்டு கவுந்துடுறதில்ல. பலியாக, பலின்னு என்ன? உன்னுடைய முழங்கால் ஒரு பலி, உன் கையெடுப்பு ஒரு பலி, நீ கண்ணை மூடி கதறது ஒரு பலி, இருதயம் நொறுங்குண்டது. தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை தேவரீர் நீர் புறக்கணியேர். அழு. சும்மா எதையோ நினைச்சு அவன் ஏசிட்டான், இவன் பேசிட்டான், அவன் அப்படி பண்ணிட்டா, இவன் இப்படி பண்ணிட்டா, இப்படி ஆயிடுச்சே அப்படி ஆயிடுச்சேன்னு அழுகிறத விட்டுட்டு, ஏன் நிலவரம் இப்படி ஆயிடுச்சே சுவாமி, எனக்கு கொடுத்த அபிஷேகத்தை நான் விட்டுட்டேனே, என்னுடைய ரட்சிப்பை விட்டுட்டேனே, என்னுடைய பரிசுத்தத்தை விட்டுட்டேனே, இவ்வளவு தோல்விக்குள்ள போயிட்டேனே, நான் என்ன அழைப்பு, என்னுடைய மேன்மை என்ன, நான் எங்க விட்டுட்டேன், போட்டு அழு. அது அப்பதான் சரியாகும். பாவ சரீரம் நீங்கும் பொழுது இந்த சரீரம் எந்த தன்மையை பெறும்? பரிசுத்த சரீரமாய் மாறும். பாவம் உள்ள வராது, நெருங்காது. முதல்ல இதுக்குள்ளேயே எல்லாமே கடந்து போராடிச்சு. பாவ மாம்சத்துக்குரிய பாவ சரீரம், எவ்வளவோ பாவங்கள். ஆனா பரிசுத்தமா மாறிடுச்சுன்னா உங்களுடைய சரீரத்தை நீங்க எப்படி மாத்திருவீங்க? அசுத்தத்திற்கல்ல, தேவன் உங்களை எதுக்கு அழைத்தார்?
பரிசுத்தத்திற்கு பரிசுத்த
பரிசுத்தத்துக்கே அழைத்தார். ஒன்னு தெசலோனிக்கேயர்ல
தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார்.
ம் தேவன் நம்மை பரிசுத்த அசுத்தத்திற்கல்ல. ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலு ஏழு இல்லையா? மூணு மூணு நாலு வாசிங்க.
நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. அந்தபடி நீங்கள் வேசி மார்க்கத்துக்கு விலகி இருந்து தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைக்குட்படாமல் உங்களில் அவனவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும்
ம் பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அவன் அறிந்திருக்க வேண்டும். சரீரத்தை அப்படி பாவ சரீரம் தூண்டுங்க, பேச சொல்லும், அடிக்க சொல்லும், போக சொல்லும், அதை அங்க இங்க பா சினிமா பார்க்க சொல்லும், எல்லாம் சொல்லும். அதை நீ சரீரத்தை கட்டுப்படுத்தும். ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கும் போது அந்த சரீரம் எப்படி மாறுது? பரிசுத்தமாய் கனமுள்ளதாய் மாறுது. அடுத்ததா பிலிப்பியர் மூணு இருபத்தி ஒன்னு.
இங்க ரெண்டு சரீரம் இருக்கு.
அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்திக் கொள்ளத்தக்க தம்முடைய வல்லமையான செயலின்படியே நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார்.
இந்த சரீரம் செத்து போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு பத்து பைசாக்கு மதிப்பு கிடையாது. யானை இருந்தாலும் ஆயிரம் பொன், இறந்தாலும் ஆயிரம் பொண்ணுமா. ஆனா இந்த மனுஷன் இருக்கிற வரைக்கும் தான் இவனுக்கு பேரு மதிப்பு. செத்துட்டான் ஒரு சர்டன் டயத்துக்குள்ள என்ன செஞ்சிடும், மாறி போகும். அற்பமான சரீரம், ஒண்ணுமில்லாத சரீரம். ஆனா இந்த அற்பமான சரீரத்தை கர்த்தர் எப்படி மாத்துறாரு? மகிமையுள்ள மகிமையான சரீரத்துக்கு ஒப்பாக எப்படி செய்யறார்? மறுரூபப்படுத்துவார். மகிமையான சரீரமா மாறிடும். இது அற்பமான சரீரம், ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆண்டவர் ஒரு சிலரெல்லாம் பேரலைஸ்ட் ஆக்கிடுறாரு, ஒன்னும் பண்ண முடியாது. ஒரு சிலரை கண்ணு தெரியாம ஆக்கிடுறாரு, அவ்வளவுதான். அது பிறகு அவன் பார்வை போயிருச்சு. ஒரு சிலரை கை கால் போயிருது, ஒரு சிலருக்கு பேச்சு திறன் போயிருது. இப்படி பல திறன்கள் போகும்பொழுது அது அந்த சரீரம் என்ன இருக்கு, அதுக்கு பேர் என்னது? அற்பமான சரீரம், ஒண்ணுமே கிடையாது. சிலரெல்லாம் கத்தர் பாருங்க ஃபீஸ் உருவி விட்டுறாரு கப்புன்னு, அவ்வளவுதான். அவனால ஒண்ணுமே பண்ண முடியாது, செயலற்று போயிட்டான். ஒரு சகோதரன் வந்து பயங்கர சேட்டை பண்ணாங்க. அவங்க காலேஜ் படிக்கிற பொண்ணு இருக்கா, மனைவி அழகான ஒரு மனைவி, அருமையான மகள். ஆனா அந்த ஆளுக்கு விசுவாசி தான். ஆனா பின்மாறி போய் அவ்வளவு வயசுல, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க இருக்கிற வயசுல இவன் போய் இன்னொரு பொண்ணை கூப்பிட்டுட்டு கிளம்பி போயிட்டான். எப்படி இருக்கும் அந்த குடும்பம்? அந்த பிள்ளைலாம் சர்ச்சுக்கு வர்றதுக்கு வெக்கப்பட்டுருச்சு. என்ன இப்படி ஒரு அசிங்கமா அருவருப்பாயிட்டான், இவன்லாம் தகப்பனா, இவனை அப்பன்னு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது. அந்த லெவலுக்கு போயிடுச்சுங்க. அப்படிப்பட்ட ஒரு சிந்தைக்குள்ள வந்துருச்சுங்க. அவன் இஷ்டத்துக்கு போனான். ஒன்னு ரெண்டு மூணுன்னு தெரு தெருவா சுத்தி முடிச்சு கடைசியில வந்து வீட்டுல வந்தான். வீட்டுக்கு வந்து வரும்போது வியாதி. ஆனாலும் இந்த மனைவி என்ன செய்யுது, இந்த பிள்ளைங்களும் அப்பா என்ன உயிரோடவாது எங்கேயாவது இருந்தா போகட்டும் அப்படின்னு. மனைவி சொல்றா, ஐயோ அவர் செத்து போயிட்டாருன்னா என் வாழ்க்கையே எங்கேயோ கிடக்கிறான், விபச்சாரக்காரனாலாவது எங்கேயோ உயிரோட கிடந்தா பரவாயில்லன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா மதுரையில ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து போட்டாங்க. படுத்திருந்தாதான் பேச முடியும். வியாதி கைகாலெல்லாம் அசைச்சு ஒண்ணுமே என்ன செய்ய முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. படுத்தாதான் பேச்சு வரும். எந்திரிச்சு தூக்கி வச்சாங்கன்னா பேச்சு நின்றும். அது எங்கேயோ ஆண்டவர் இணைஞ்சிருக்காரு, பின்னு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு. பெரிய ஹாஸ்பிட்டல்ல போட்டு பணத்தை செலவழிக்கிறாங்க. லேசா அப்படி தூக்கி ஏதாவது குடிக்கணும் அப்படி இப்படின்னு லேசா தூக்குனாங்கன்னா என்ன வராது, பேச்சு வராது, கண்ணுல இருந்து தண்ணி மட்டும்தான் வடியும். நான் இந்த கிரவுண்ட்ல அன்னைக்கு கேட்ல இருந்து நடந்து வந்தேன்.
எனக்கு ஃபோன் வந்துச்சு. ஒரு விசுவாசி ஃபோன் பண்ணார், பாஸ்டர் உங்களுக்கு இந்த ஆள் தெரியுங்களா? ஆமா தெரியும், அவன் தான் போயிட்டானா? இல்லை, இப்போ வந்துட்டான், ஹாஸ்பிட்டலில் இருக்கான், நீங்க ஒரு ஜெபம் பண்ணுவீங்களா? ரொம்ப சீரியஸ் கண்டிஷன், டாக்டர் கை வச்சுட்டாங்க, செத்துருவாருன்னு சொல்றாங்க, தூக்கி வச்சாதான் பேச முடியுது, படுத்தா படுத்தாதான் பேச முடியுது, லேசா நிமித்துனா போச்சு, எல்லாமே போயிடும். அவன் நான் சொன்னேன், நான் என்னத்தை பேசுறது, பின்மாறி போனவன்ட்ட ஒன்றும் பண்ண முடியாதேன்னு. இல்லை இல்லை, நீங்க பேசி ஒரு ஜெபம் பண்ணுங்க. உடனே அவங்க மனைவிட்ட கொடுத்தாங்க. மனைவி, பாஸ்டர் எப்படியாவது என் புருஷன் உயிரோடு இருக்கணும், எப்படியாவது புருஷன் எனக்கு உயிரோட வேணும். சரி, இப்படி இருந்தா இவனுங்க இப்படித்தான் சேட்டை பண்ணுவான், இப்படி மனைவி மாதிரி இருந்தா புருஷன் இப்படித்தான் சேட்டை பண்ணுவான். சரி கொடுன்னு சொன்னேன். கொடுத்தா ஆள் படுத்திருக்காருல்ல, பாஸ்டர் அப்படின்னாரு. எனக்கு ஆவியானவர் சொன்னாரு ஒரே வார்த்தை, இல்ல நான் இனிமே பாவம் செய்ய மாட்டேன், இனிமே நான் அங்க போக மாட்டேன், இங்க போட்டேன், அவட்ட போக மாட்டேன், இவட்ட போக மாட்டேன், இனிமே நான் கோயில் தான் குளம் தான், நான் இனிமே இயேசுவே தான் இருப்பேன் அப்படின்னாரு. நான் சொன்னேன் ஒரே வார்த்தை, இந்த வார்த்தைகள் உண்மையா இருந்தா கர்த்தாவே சுகம் கொடும், இல்லாவிட்டால் இவனை எடுத்துக்கொள்ளும் ஜெபம் பண்ண. ஓன்னு அழுதுட்டான். எனக்கு அப்பதான் அப்படித்தான் அந்த நேரத்துல ஜெபம் வந்துச்சு. நான் சொன்னேன், நீ சொன்ன மனம் திரும்புதல் நான் பார்க்கல, நான் வந்து நீ வந்து எங்க இருக்கிற, மதுரையில ஹாஸ்பிட்டல்ல டெட் லைன்ல நிக்கிற, செத்துருவேன் டாக்டர் சொல்லிட்டான், தூக்கிட்டு போன்னு, உன் கதை இப்படி இருக்கு, நீ ஆனா மனம் திரும்பினது உண்மையா இல்லையான்னு எனக்கு என்ன செய்யாது தெரியாது, ஆனா கர்த்தருக்கு தெரியும். நீ மனம் திரும்பினது உண்மைனா கர்த்தாவே இவனுக்கு ஜீவ நாட்களை கூட்டி கொடு, சுகமாக்கி என்ன செய்யும், ஜீவ நாட்களை கூட்டித்தார். இல்லாத பட்சத்தில் இன்றைக்கு இரவு எடுத்துக்கொள்ளும் சுவாமி இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறேன்னு முடிச்சிட்டேன். ஜபத்தை வச்சேன். போனை எடுத்துட்டு அவங்க எல்லாரும், பாஸ்டர் என்னன்னு தெரியலையே, இந்த கத்து கத்தி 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 அழுகுறானே பாவம், என்ன பண்ணீங்கன்னு. எனக்கு சொன்னது சொல்லிட்டேன், வையே அவன் செத்தா ஜாவறான், உயிரோட மனம் திரும்பினது உண்மைன்னா என்ன செய்வான், நைட்ல பொழைப்பான் போன்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். பொழைச்சிட்டான். அதே ஜோர்ல மனைவி பிள்ளைகள்லாம் கிடந்து கத்தி அழுது, எங்க அப்பா வேணும்னு மக கத்த, அப்பா மனைவி புருஷன் வேணும்னு மனைவி கத்த, இவன் உயிர் வேணும்னு இவன் கத்த. ஏன்னா நரகம் முன்னால வந்துருச்சு இல்லையா, நரகம் முன்னால வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல செத்துருவான். செத்தா எங்க போனோம், நேர பாதாளத்துல இறங்கணுங்கிறது சத்தியம் எல்லாம் தெரியும். மிரண்டுட்டான், மரண பயத்துல கத்தி அழுது ஓன்னு ஆஸ்பத்திரியை கூச்சல் போட்டு கூப்பிட்டு முடிச்சிட்டான். ஏன்டா போன் எடுத்தவர் சொன்னார், என்ன சொன்னீங்க, ஐயோ பரிதாபமா இருக்கு, இந்த கத்து கத்துறான்னு. என்ன நீ விட்டுரு, அவன் கத்துறது கத்துல ஆண்டவர் என்ன செய்யட்டும், யாரோ கத்தர் சுகத்தை கொடுத்துட்டாரு. இன்னைக்கு ஒரு ஃபைத்தம்ல டிரைவரா இருக்காரு, வந்திருக்கான், இங்கெல்லாம் வந்திருக்கான். அதுக்கு பிறகு சுகமாயி வந்தாப்புல. அன்னைக்கு நைட்டே சுகமாயிடுச்சு. அட் அ டைம் அன்னைக்கு நைட்டே எந்திரிச்சு உட்கார்ந்து பேசுற லெவலுக்கு வந்துட்டான். ஏன்னா மனம் திரும்புதல் என்னது, மனம் திரும்புதல் உண்மையான மனம் திரும்புதல். அதை கர்த்தர் பார்த்தார். அந்த அற்பமான சரீரத்தை அப்படியே மாத்தினார். ஒரு செகண்ட்ல டக்கு டக்குன்னு மரண கட்டுலாம் போயிடுச்சு.
நம்முடைய சரீரம் ரொம்ப அற்பமானது, ஒன்னும் கிடையாது. ஃபீஸ் இப்ப எனக்கு உருவனார்னா ஃபெயிலியர், உங்களுக்கு உருவனார்னா என்னது? மொத்தமா ஃபெயிலியர். என்ன அவர் கையில தான் வச்சிருக்கார். இது ஒரு அற்பமான சரீரம். ஆனா இந்த அற்பமான சரீரத்தை கர்த்தர் எப்படி மாத்துறாரு? மகிமையான ஒரு சரீரமாக மறுரூபப்படுத்துகிறார். எல்லாரும் கண்களை மூடுவோம். இன்னைக்கு நம்முடைய அற்பமான சரீரம் மாறட்டும். ஜென்ம சுபாவம், ஜென்ம சரீரம் மாறட்டும். நம்முடைய பாவ சரீரம் மாறட்டும். மரண சரீரம் மாறட்டும். ஆண்டவரே, இந்த நான்கு தன்மைகளை என்னை விட்டு மாறி ஆவிக்குரிய சரீரமாக, பரிசுத்தமுள்ள சரீரமாக, மகிமையான சரீரமாக, உயிர்ப்பிக்கப்பட்ட சரீரமாக என் சரீரத்தை மாற்றும். எத்தனை பேர் கேட்க போறீங்க? கொஞ்ச நேரம், பத்து நிமிஷமோ இருபது நிமிஷம் தான் நமக்கு டைம். இதுக்குள்ள நம்ம ரீச் பண்ண வேண்டிய இடம் ரொம்ப தூரம். ஒரு சரியான ஒரு வல்லமை இறங்கினால் ஒழிய ஒரு மகத்தான செயல் இந்த கூட்டத்தில் நடப்பிக்கப்பட முடியாது. கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பின ஆவி உங்களில் வாசமாய் இருந்தால் சாவுக்கு ஏதுவான உங்கள் சரீரங்களை அவர் உயிர்ப்பிப்பார். கண்களை மூடுவோம், ஆயத்தப்படுத்துவோம். ஒரு அபிஷேகத்துக்காய் தவித்து காத்திருப்போம். ஜென்ம சரீரம், பாவ சரீரம், மரண சரீரம், அற்பமான சரீரம். நம்முடைய சரீரத்தின் தன்மைகளை பார்த்தீங்களா? எத்தனை பேர் ஒத்துக்கொள்றீங்க? எங்கேயும் பார்க்காதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் குழந்தை குட்டியெல்லாம் ஓரங்கட்டு தேவ சமூகத்துல போராடு. அஞ்சே அஞ்சு நிமிடமோ பத்து நிமிடமோ ஆவியானவர் அசைவாடி உனக்குள்ள இந்த சரீரத்தின் தன்மையை மாற்றாம ஜென்ம சரீரத்தோடு நீ போய்கொண்டே இருக்க முடியாது. பாவ சரீரத்தோடு நீ போராடி கொண்டே இருக்க முடியாது. வியாதி, பலவீனம், மரணத்தின் சரீரத்தோடு போராட முடியாது. இது ஒரு அற்பமான சரீரம், காஞ்சி போகிற ஒரு புல்லுக்கு சமமா சமமானது. காலையில் மலர்ந்து மாலையில் வாடுகிற புல்லின் பூவுக்கு ஒப்பான சரீரம். நீங்க அப்படியே பலிபீடத்துல ஒப்பு கொடுத்து நீங்க நான் சொன்ன பாயிண்ட நீங்க அப்படியே தேவ சமூகத்துல வைங்க. வைக்கும் போது நீங்களே உங்களுடைய மாம்ச சரீரத்திலேயே ஃபீல் பண்ணுவீங்க. இந்த சரீரத்துல ஒரு சக்தி இறங்கி ஆளுகை செய்கிறது உங்களுக்கு தெரியும். மரணம் அப்படி நீங்கும், மரணத்தின் சக்தி அப்படி விலகும், ஜீவனின் அழியாமையின் வல்லமை உனக்குள்ள வரும், வேதனை நீங்கும், ஒரு சரீரத்துல ஒரு பெரிய இளைப்பாறுதல் உண்டாகும், சரீரத்தில் உள்ள பாரம் நீங்கும், ஒரு பெரிய லகுவான தன்மை உனக்குள்ள வரும். நீங்களே அதை ஃபீல் பண்ணலாம் பிரியமானவர்களே. ஆமா, நாம பரிசுத்தம் ஜீவிக்க முடியுங்கிற ஒரு நிச்சயம் இருதயத்துக்குள்ள வரும். ஆத்மாவில ஒரு பெரிய இளைப்பாறுதல், சமாதானம் உண்டாகும். அதெல்லாம் நீங்க இந்த கூட்டத்திலே நீங்க அனுபவிக்கலாம். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு அப்படி வாஞ்சை இருக்கிறது? ஆமா, வியாதி வெளியே போகட்டும். ஹல்லேலூயா. மரணம் வெளியே போகட்டும், பாவம் வெளியே போகட்டும், அற்பமான தன்மைகள் எல்லாம் வெளியே போகட்டும், உயிர்ப்பிக்கும் ஆவி இறங்கட்டும், மகிமையின் வல்லமை இறங்கட்டும், ஆவியானவருடைய சக்தி இறங்கட்டும், பரிசுத்தத்தின் ஜீவன் இறங்கட்டும்.
நிறைவானது வரும் பொழுது குறைவானது ஒளிந்து போகட்டும். மரணம் ஏற்படும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா பல்ஸ் டவுன் ஆகும். ஒவ்வொரு அவயவங்கள்ல இருந்து அந்த ஜீவன் வெளியே போகும். அதே போல ஆவியானவர் வரும் பொழுது ஒவ்வொரு செகண்ட்லயும் ஒவ்வொரு சரீரத்திலும் அவயவங்களையும் கர்த்தருடைய வல்லமை இறங்கும். ஹல்லேலூயா. எத்தனை பேர் உங்க சரீரத்துல அந்த உயிர்ப்பிக்கும் சக்தியை உணர்கிறீர்கள் பிரியமானவர்களே? ஆமென். என் கையில் அபிஷேகம் இறங்குகிறது, என் சிரசில் அபிஷேகம் இறங்குகிறது, என் கால்களில் அபிஷேகம் இறங்குகிறது. எத்தனை பேருக்கு தைரியமா சொல்ல முடியும்? என் ஆவியில, என் ஆத்துமாவில, என் உச்சன் தலையிலிருந்து உள்ளங்கால் மட்டும். ஆமா ஆமா. எத்தனை பேர் என்னுடைய இந்த ஜென்ம சரீரத்தில் அந்த தன்மை மாற்றப்பட்டதை நான் உணர்கிறேன். அற்பமான சரீரத்தின் தன்மை மாற்றப்பட்டதை உணர்கிறேன். மரண சரீரத்தின் போராட்டங்கள் மாற்றப்பட்டதை உணர்கிறேன். பாவத்தின் போராட்டங்கள் மாற்றப்பட்டதை ஆவியானவரால் நான் உணர்கிறேன். எத்தனை பேர் சொல்ல முடியும்? இதுவரை ஜென்ம சரீரத்தில் பாவம் எப்படி உனக்குள் சமயம் பெற்று உன்னை வஞ்சித்ததோ அதுபோல இன்றையிலிருந்து ஆவிக்குரிய சரீரமாகிய உன்னுடைய சரீரத்தில கர்த்தர் சமயம் பார்த்து உன்னை ஜெயிக்க வைப்பார். ஆமென். சரியான நேரத்திலே உனக்குள் வருவார். சரியான வல்லமை உனக்குள் இருந்து புறப்படும். சரியான வார்த்தை உனக்குள் இருந்து வெளிப்படும். உன்னுடைய எண்ணங்கள் சீர்பட போகிறது. ஆமென். உன்னை அழைத்த அழைப்பை கர்த்தர் நிறைவேற்றப் போகிறார். உன்னை தெரிந்து கொண்டதின் நோக்கத்தை நிறைவேற்றப் போகிறார். உன்னை அபிஷேகித்ததின் நோக்கத்தை கர்த்தர் உனக்குள்ளே செயல்படுத்த போகிறார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.